ஹாய் எவ்ரி ஒன், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவா. சிவா அருண் டிவிக்கு இப்போ தான் முதன் முறை வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மேலே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை தவறாமல் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நண்பா, இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு கண்டென்ட் என்னென்னா, ஒரு தென்னந்தோப்புங்க. தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதை வந்து விவசாயி ஒருத்தர் வந்து பண்ணிகிட்ருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு வந்து 90 வயசு ஆயிடுச்சுங்க. 90 வயசில் வந்து அந்த பெரியவர் வந்து இந்த தோட்டத்தை வந்து ரன் பண்ணிகிட்ருக்காரு. அந்த ரன் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அந்த பெரியவரை வந்து இன்றைக்கி எங்களுக்கு பார்க்க முடியல. பட் அந்த தோட்டத்தை வந்து நாங்கள் காட்டணும்னு நினச்சேன். அதை பாருங்கள். ஸோ எவ்வளோ பிரமாதமாக அவர் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். இந்த ஏஜில் வந்து சூப்பராக பண்ணியிருக்காருங்க. இந்த தென்னந்தோப்பை பார்க்கும்போதே ரொம்ப கண்கவரும் காட்சியாக இருந்துச்சு. சரி, நம்ம அந்த விவசாயியை வந்து ஒரு பேட்டி எடுத்து நான் உங்களுக்கு காட்டணும்னு நினச்சேன். ஸோ இந்த பிளேஸை பாருங்கள். ஒரு இயற்கையான ஒரு வளம் கொளிக்கும் ஒரு இடமாக இது அமைஞ்சிருக்கு. ரொம்பவே அருமையாக இருக்குது. ஸோ பாருங்கள். ஸோ அந்த சைடு பார்த்தீங்கன்னா வாழை தோப்பு இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பூச்செடிகள் தெரியும், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பூச்செடிகள் வந்து அந்த சைடு வச்சுருக்காங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகான ஒரு கண்கவரும் ஒரு இடமாக இது அமைஞ்சிருக்கு. இந்த தோட்டத்தை வந்து ரன் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட அவர் ஒரு 10 ஆண்டு காலம் வந்து இந்த தோட்டத்தை ரன் பண்ணுறதுக்காக உழைச்சிருக்காரு. அந்த உழைப்பின் ஒரு வெற்றி தான் இந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு தோட்டம். இந்த தோட்டத்தை பார்க்கும்போதே நமக்கே ரொம்ப ஆசையாக இருக்குது. இந்த இடத்த விட்டு நான் வெளியே வரணுன்னே தோணல வியூவர்ஸ். நீங்களும் இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவில் நீங்கள் வசித்து வந்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளை சந்தித்து அவங்கள வந்து ஊக்கப்படுத்துனீங்கன்னா மேலும் மேலும் அவங்க வளருவாங்க. ஏன்னா தென்னை மரம் வந்து வச்ச உடனே உடனே வந்து மேலே வளராது நண்பா. அது வளர்றதுக்கே கிட்டத்தட்ட 2லிருந்து 5 ஆண்டுகள் வந்து அது டைம் எடுத்துக்கும். அந்த டைம் எடுத்ததுக்கப்புறம் தான் வந்து அந்த மேலே வரும். மேலே வந்ததுக்கப்புறம் தான் அது வந்து குலை விட்டு இளநீர், தேங்காய் எல்லாம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா தென்னை மரம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அந்த ஓலைகள் கூட நமக்கு வந்து நிழல் வந்து தரக்கூடிய ஒரு விதமாக அந்த பனை ஓலைகள், அதாவது தென்னை ஓலைகள் வந்து நமக்கு பயன்படுது நண்பா. இந்த விவசாயி வந்து சாதாரணமாக சொல்ல முடியாது. 90 வயசுலேயும் அவர் வந்து உழைச்சி இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காரு. நீங்கள் வந்துட்டு உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய விவசாயிகளை வந்து நீங்கள் ஊக்கப்படுத்தி அவங்களையும் நீங்கள் மேலே கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவை நான் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இயற்கையான ஒரு பிளேஸை பாருங்கள் நண்பா. அவ்வளோ கண் கவரும் காட்சியாக அது அமைஞ்சிருக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா மலை, இந்த சைடு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, இந்த சைடு செடிகள், அதாவது ஜாதி முல்லை பூன்னு சொல்லுவாங்க, அந்த ஜாதி முல்லை பூ இருக்குது. ஸோ பார்க்கவே அவ்வளோ பிரமாதமாக இருக்குது நண்பா. அது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு கண் கவரும் காட்சி. நீங்கள் சிட்டி சைடில் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அழகான அமைப்பை வந்து நீங்கள் பார்க்கவே முடியாது. ஸோ நான் இந்த வீடியோ பண்ணும்போது இதெல்லாம் நீங்கள் ரசிப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு காட்டணும்னு தோணுச்சு. ஏன்னா நம்ம சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ரம்மியமான ஒரு இடத்த வந்து நான் காமிச்சேன்னா நிச்சயமாக எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிறதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். நிச்சயமாக நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? மற்றும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.